Hi friends, welcome to Chinna Meen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டில் பீட்ரூட் பச்சடி தான் செய்யலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் ஆல்ரெடி 3/4 கப் தேங்காய் துருவலை எடுத்து வச்சிருக்கிறேன். அது கூடவே 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு 50 ml தண்ணியும் ஊற்றி இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 200 கிராம் பீட்ரூட்டை இந்த மாதிரி சீவி வச்சிருக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் பீட்ரூட்டை தட்டி அதில் 1/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு 50 ml தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். இப்போ 3 நிமிஷம் ஆயிட்டு மூடியை ஓப்பன் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மறுபடியும் மூடி கூட ஒரு 3 நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணி நல்லா வத்திடுச்சு. இது கூட நம்ம அரைச்ச பேஸ்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் விடாம நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் ஆனதும் கேஸை ஆஃப் பண்ணிருங்க. ஒரு 2 நிமிஷம் சூடு ஆறட்டும். ஆறுனதும் ஒரு 1/4 லிட்டர் தயிரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ தாளிச்சு ஊற்றணும். இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலை ஊற்றி எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் 3 வத்தலை பிச்சு போட்டு கருவேப்பிலையும் போட்டு நம்ம செஞ்சு வச்சிருக்கிற பீட்ரூட் பச்சடி மேலே ஊற்றிருங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்களும் லஞ்சுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பதிவில் நாம சந்திக்கலாம்.